அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், பொங்கல் பண்டிகை முன்னிட்டு என்னென்ன பொருட்கள் மீண்டும் இலவசமாக கொடுக்கப்பட போறார்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் மூலியமாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் பல்வேறு பொருட்கள் மலிவு விலையும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன்படி வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இலவசமாக கொடுக்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட பொருட்கள், அதாவது 7 பொருட்கள் 199 ரூபாய்க்கும் 30 பொருட்கள் மற்றும் 34 பொருட்கள் உள்ளிட்ட குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் விலை மலிவாக விற்கப்பட்டு வராங்க. அதே போன்று ரேஷன் கடை வாயிலாக மக்களுக்கு மீண்டும் ரூபாய் கொடுக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான அறிவிப்புகள் இன்னும் கூடிய விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ரேஷன் கடையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்க பணமாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 மாதம் மாதம் 5ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இது எல்லாமே பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே ஜனவரி மாதம் 5 முதல் 10ஆம் தேதிக்கு உள்ளிட்ட நாட்களில் இந்த பணம் உங்களோட வங்கி கணக்கில் ரொக்கமாக வர வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு பொருட்களும் இலவசமாக ரேஷன் கடை வாயிலாக கொடுக்கப்பட்டு வராங்க. இதுக்கப்புறம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டார்கள் அப்படின்னா, ரேஷன் கடை வாயிலாக நீங்கள் உங்களோட கைரேகை பதிவு பண்ண பிறகுதான் நீங்கள் உங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து ஒரு குறிப்பிட்ட அப்ளிகேஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ரேஷன் 2.0 அப்படின்ற அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ரேஷன் கார்டு இல்லாமலேயே இந்த அப்ளிகேஷன் மூலியமாக உங்களோட ரேஷன் கார்டை காண்பித்து நீங்கள் உங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ரேஷன் 2.0 அப்படின்ற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send ஆகும். உங்களோட aadhar card type பண்ணோன்னே அந்த aadhar கார்டில் லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு OTP send ஆகும். அந்த OTP மூலியமாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட aadhar card மூலியமாக அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உங்களோட ரேஷன் லிங்காக இருந்ததுன்னா கன்ஃபார்மாக காமிக்கும். அதன் மூலியமாக நீங்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே பேரிடர் காலத்தில், அதாவது மழை வெள்ளம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் உங்களோட ரேஷன் கார்டுகள் தொலைந்து விட்டாலும் உங்களோட ரேஷன் கார்டுகள் வீணாக போனாலும் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.